பண்ணைகள் என்னவா இருக்கணும்னாக்க, யார் வந்தாலும் தங்க வச்சுக்கிறது, அவங்களுக்கு உணவு போடுறது, அவங்களுக்கு தான் கற்றதை தனக்கு புரிஞ்சதை சொல்லி கொடுக்குற மனநிலை உள்ள குடும்பமா இருக்கணும். அப்படி ஒரு நூறு பண்ணைகள் தமிழ்நாட்டில் இருக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. ஐயா சொன்னதன் தொடர்ச்சியா அந்த வேலைகள் தொடர்ந்து வானகத்தில் நடந்துகிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதை தொடர்ச்சியா தான் நம்ம பயிற்சிகளை தொடர்ந்து கொண்டுட்டு போறோம் வானகத்தின் சார்பா. அதுல மூன்று நாள் பயிற்சி, ஐந்து நாள் பயிற்சி, ஒரு மாதம், மூன்று மாதம், ஆறு மாத பயிற்சி இப்படி நடந்துகிட்டு இருக்குது. அந்த பயிற்சிகள்ல கலந்துக்கிட்டு திரும்பி போனதுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சில பண்ணைகள் உருவாகி இருக்குது. அந்த பண்ணைகள் எல்லாம் nammalvar கேட்ட ஆயிரம் பேரை தேடுகிறேன், அந்த நூறு பண்ணைகள் வேணும், ரெண்டுக்கும் பொருத்தமானவர்களா மாறி இருக்கிறாங்க. அப்படி மாறி இருக்கிற பண்ணைகள் இனி வர இனி இயற்கை விவசாயத்துக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க, இயற்கை வாழ்வியலுக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க, நம்மளுடைய மரபை காக்கணும், மரபு வழிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. அப்படியான ஒரு முதல் கட்டத்துல ஒரு இருபத்தஞ்சு பேரை அடையாளம் காண முடிஞ்சிருக்கு. அந்த நூறு பேர் தேவை நமக்கு அப்படிங்கும்போது அந்த இருபத்தஞ்சு பேரை அவங்கள்ட்ட வாசிச்சு காட்டணும்னு நினைக்கிறோம். ஒருத்தர் வந்து ரொம்ப முன்னாடியே நம்மாழ்வாரை எங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கெல்லாம் முன்னாடியே கோயம்புத்தூர் சூலூரை சேர்ந்த வழக்கறிஞர் தமிழரசன் அவர் திடீர்னு இப்ப தொடர்புக்குள்ள வந்திருக்கிறாரு. நான் தமிழ்நாடு முழுசும் யூனியனுக்கு ஒரு மாதிரி பண்ணையை உருவாக்க போறோம், எங்க வழக்கறிஞர்கள் சங்கம் இருக்குது, மற்ற உதவிகள் இருக்குது, அதை கொண்டு நாங்க உருவாக்க போறோம்னு சொல்லி முதல் பண்ணையை புதுக்கோட்டை மாவட்டம் வம்பன்ல தொடங்கியிருக்கிறோம். அடிக்கல் போட்டு அங்க பயிற்சி மையம் மாதிரியா நீங்க போனா கண்ணுல பாக்குறது மாதிரியான எல்லா ஏற்பாடுகளையும் பண்றதுக்கான பண்ணையை அங்க தொடங்கியிருக்கிறோம். மற்ற பண்ணைகள் மிச்சம் இருபத்தி நாலு பண்ணைகள். அதுல இன்னைக்கு விருது வாங்க காத்திருக்கிற தேன்கனி வாழ்வியல் மையம். இந்த பண்ணைகள் எல்லாமே உற்பத்தி பண்றதோட நிக்கிறது இல்லை. உற்பத்தி பண்ண பொருளை மதிப்பு கூட்டி அதை எப்படி சந்தைப்படுத்துறது, அதை எப்படி பொருளா மாத்திக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கற்று தேர்ந்த பண்ணைகளா இருக்குது. அதனாலதான் அதை முதல் கட்டமா அந்த இருபத்தஞ்சு பட்டியலிட முடியுது. மூணாவதா சபர்மதி ஆசிரமம்னு வச்சிருக்கிறாங்க. சபர்மதி பண்ணை செய்யாறுல இருக்குது. இவங்க எல்லாமே ஆறு மாத பயிற்சியில இருந்து போனவங்க. இப்போ இவ்வளவு நேரம் நம்ம நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கிற வெற்றிமாறன் அவங்க பண்ண இங்க நம்ம வத்தலகுண்டில் உருவாயிருச்சு, தயாராயிருச்சு, பயிற்சிக்கு தயாரா இருக்குது. வள்ளுவோம் வாழ்வியல் நடுவோம்.
அடுத்ததா அவனிப்பூர் பண்ணை, நம்ம வானகத்தினுடைய சட்ட ஆலோசகராக கூட இருக்கிறாரு வேதன் சிவா. திண்டிவனத்துல அந்த பண்ணை உருவாயிருக்குது. யாரு போனாலும் வரலாம் போலாங்கிற அந்த தகுதிக்குள்ள வந்திருக்குது. என்ன ஒண்ணு, எப்போதும் இங்கே நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துச்சுனாலும் இங்கேயே இருப்பார் தம்பி, இன்னைக்கு இருப்பாரு. உட்காந்துருக்கிறாரு தினேஷ். அவங்க பண்ணை அவங்க அம்மா பேர்ல இருக்குது, ராணி இயற்கை வேளாண் பண்ணைன்னு இருக்குது. அவங்க ஒரு சங்கம் வச்சிருக்கிறாங்க. அந்த சங்கத்தினுடைய பேர் வந்து மழை மகள். அந்த பண்ணை எப்ப வேணாலும் நம்ம போகலாம் வரலாம். அந்த பண்ணை பயிற்சிக்கு எப்பவும் தயாரா இருக்குது. போன முறை நம்ம இங்கே பெண்கள் விழாவை நடத்தும் போது இங்கே கௌரவிச்சு பரிசளித்தோம். அந்த பண்ணை சரோஜா பண்ணை பள்ளப்பட்டியில் இருக்குது. இன்னொரு பண்ணை வந்து அஜேஷ்னு கேரளாவில் இருக்கிற நண்பர், அவரோட பண்ணையை வானகத்துக்கே கொடுத்துட்டார். பண்ணை வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. எனக்கு வீட்டில இருந்து பத்தாவது கிலோமீட்டர்ல இருக்குது. அந்த பண்ணையும் மாதிரி பண்ணையா தயாராகிட்டு இருக்குது. எனக்கு நான் எப்போ ஊருக்கு வருவேன்னு தெரியாது, அது வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, நான் என் மண்டையில இருக்கிறத நினைக்கிறதா நீங்களும் செய்வீங்க, அதனால என்கிட்ட ஒண்ணுமே கேட்க வேணாம், நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்கன்னு பதிமூணு ஏக்கர் பண்ணை ஒப்படைச்சிருக்காரு. அவருடைய ரெண்டு குழந்தைகள் பள்ளிக்கூடம் போனதில்லை. ஒரு மூணு மொழியை சரளமா எழுத பேச படிக்க தெரியுது. கணக்கு அறிவியலோ இதெல்லாம் நம்ம ரெகுலரா பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் என்னென்ன தெரியுமோ அதை விட பல மடங்கு நுட்பமாகவும் வேகமாகவும் புரிஞ்சிருக்கிறாங்க. கல்விக்கு கூட மாதிரியான ஆள் அவர். வெறும் இயற்கை வேளாண்மைக்கான மாதிரி இல்லாம இன்னைக்கு கல்வி எதை நோக்கி போயிட்டு இருக்குதுங்கிறதெல்லாம் புரிஞ்சு அந்த கல்விக்கு கூட மாதிரி அணிக்க முடியும் அஜேஷ். அடுத்தது இங்க நம்ம ஒவ்வொரு முறை இங்க நடிங்க நிகழ்ச்சி நடக்கும் போதும் எல்லாம் திட்டமிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் ஃபோன் பண்ணி நீங்க காய்கறி எதுவும் வாங்கிடக்கூடாது, நான் தான் கொடுப்பேன்னு உத்தரவு போடுவார் நமக்கு. சண்முகநாதன் இந்த பின்னால் உட்காந்துருக்கிறாரு, கொஞ்சம் எடுத்து காட்டுங்கண்ணே. அவங்க இங்க பயிற்சி எடுத்து போனதுக்கு பிறகு கோத்தகிரியில விவசாயம் பண்ணாம சில பொருளாதார நெருக்கடி, நீர் வசதி இல்லை, இப்படி பல காரணங்களால விவசாயம் பண்ணாம கிடந்த நிலத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து, விவசாயிகளை எல்லாம் ஒன்னா சேர்த்து பெங்களூர்ல இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் பணம் வாங்கினாங்க. நீங்க கடையில விவச விஷத்தை விஷம் தெளிச்சதை தானே வாங்கி சாப்பிட்றீங்க, கொஞ்சம் முன்னாடியே உங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, விஷம் போடாம உங்களுக்கு கேடு விளைவிக்காத உணவு நாங்க உற்பத்தி பண்ணி தர்றோம் அப்படின்னு கோத்தகிரியில உணவு உற்பத்தி பண்ணி பெங்களூருக்கு அனுப்புறாங்க. இவங்க வாங்கின கடனுக்கு அங்க வரவு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடன் தீர்ந்த போது அவர் வேணுங்கிற நல்ல உணவு வாங்கி சாப்பிட்றாரு. இப்ப கோத்தகிரி மாறினதுல இருந்து தொடர்ச்சியா அந்த நீலகிரியில இருந்த ஆட்சியருக்கு பேரெதிர்ச்சியாக இது மாறிடுச்சு. மாறினதன் விளைவா இப்ப சண்முகநாதன் தலைமையில அந்த குழு வேலை செஞ்சதன் விளைவா நீலகிரியை இயற்கை வேளாண் மாவட்டமா அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆஹ் அந்த பத்தாவதா இருக்கிற பண்ணை தேவராஜ்ன்னு சொல்லி பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல அணைக்காட்டுல இருக்கிறாரு. அவர் ரெண்டாயிரத்தி ஏழுல நம்ம பசுமை வீரனோட சேர்ந்து மூன்று நாள் இயற்கை வேளாண் பயிற்சி நடத்தணும். அந்த முதல் பயிற்சியில வந்த நபர். அவர் வளர்த்துக்கிட்டு இருந்த கோழி, ரசாயன கோழிகள் எல்லாத்தையும் மூடி எல்லாத்தையும் தூக்கி ஓரமா போட்டு முழுக்க இயற்கைக்குள்ள மாறி இருக்கிறாரு. நம்ம எப்போ வேணாலும் போகலாம் வரலாங்கிற பண்ணை இது. அடுத்ததான் இங்க சிவரஞ்சன் கொஞ்சம் முன்னாடி இந்த மேலே எல்லாம் கொஞ்சம் இந்த இந்த நிக்கிறாரு, வெள்ளை வேட்டி சட்டியோடு நிக்கிறாரு. சிவரஞ்சன் வந்து இப்போ ஒன்னரை வருஷமா விவசாயத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. அவங்களுக்கு காலங்காலமா நிலம் இருக்குது. ஆனா இவங்கெல்லாம் இன்ஜினியரிங் போய் படிச்சுட்டாங்க, அதனால நிலத்துல இறங்காம இருந்தாங்க. ஏதோ இங்க வந்து போனதுல இப்படியே இருந்த தொடர்புல விவசாயம் பண்ணணும்னு துணிஞ்சு இந்த வருஷம் நெல் அறுவடை பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடுக்கு அரிசி கொடுத்துட்டாரு. அதுல அவருக்கு ஏற்பட்டிருக்க அனுபவத்தையே தனி புத்தகமா எழுத சொல்லணும். அந்த அனுபவம் தான் மற்ற புதுசா வர்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அப்படி ரொம்ப கடினமான அனுபவம், மனவெறுத்து போற அளவுக்கான அனுபவம் எல்லாம் கிடைச்சி கடைசி நல்லா விளைஞ்சிருச்சு. ஆஹ் இங்கேயே vanagam துவங்கின காலத்துல இருந்து இங்கேயே இருந்த நண்பர் கரிகாலன். கரிகாலன் ரொம்ப காலமா எனக்கு ரமேஷ்க்கெல்லாம் நெருங்கிய நண்பர் அப்படின்னாலும் வானகத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஆஹ் ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே விதை சேகரிப்பை தொடங்கும் போது அவங்க அப்பா முக்கியமான ஆளா இருந்தார். அதுல அந்த நம்ம விதை நெல் சேகரிப்புன்னு தொடங்கும் போது மூணு நபர்கள் ரொம்ப முக்கியமா இருந்தாங்க. ஒண்ணு கரிகாலனோட அப்பா வேணுகோபால், இப்ப மரணமாயிட்டாங்க. நம்ம vanagam அறங்காவலர் குமரவேலோட அப்பா கணேசன் வாத்தியார், அவரும் மரணமாயிட்டாரு. இந்த விதை நெல்லை பத்தி எல்லாம் ரொம்ப நுட்பமான அறிவை தெரிஞ்ச நாராயணசாமி அவரும் மரணிச்சிட்டாரு. அந்த கரிகாலன் இந்த வேலைகளை செஞ்சதுக்கு பிறகு அவருக்கு சில புரிதலும் பிற நம்பிக்கையும் ஏற்பட்டதுல விளைவா அவங்க ஒரு பத்து நெல் ரகங்களை வச்சிருக்கிறாங்க. அவங்க உள்ளூருக்கு சார்ந்த என்ன வகையான ஒரு பண்ணை இருக்கணுமோ அதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாதாரண விவசாய குடும்பம் போனா தங்கும் வசதி அப்படிங்கிறத ஏதோ ஏற்பாடு பண்ணிக்க முடியும். மற்றபடி அறிவிற் சிறந்த மனம் விசாலமுடைய ஒரு பண்ணை அது கரிகாலன் பண்ணை. ஆஹ் தம்பி ஜனகனோட பண்ணை நாமக்கல்ல இருக்குது. ஜனகன் எப்போ ஊர் சுத்திக்கிட்டே இருக்கிறாரு, அதனால ஆளை எப்போ இருக்கிறாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பண்ணைக்கு போய் வரணுமா. ஆஹ் இங்க பயிற்சிக்கு வந்து போன அடுத்த அக்கா வந்து காயத்ரி, அவங்க பண்ணை விருதுநகர்ல இருக்குது. ஆறு மாத பயிற்சியில இருந்துட்டு போன கீதா அப்படிங்கிறவங்க, கீதா அனுக்குமார், அவங்க கணவர் அங்க சென்னையில வேலை செய்யறாரு. இங்க வந்து அவங்க எப்படி நான் ரெண்டு நாள் மூணு நாள் இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க ஒரு மாசம் போகும்போது அவங்க கணவர் இங்க வர வச்சிடலாமான்னு நினைச்சாங்க. நீங்க கொஞ்சம் திரும்பி பாத்தீங்கன்னா அந்த வெயில் தெரியும், கண்ணுல ஒன்னையும் பச்சையை காணும். ஆனா இங்க வாழ முடியும்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. இது சென்னையில இருந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டு இப்போ திருநெல்வேலிக்கு பக்கத்துல அவங்க சொந்தமா இருக்கிற அந்த நிலத்துல போய் விவசாயத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் மாதிரி பண்ணையாகவும் பயிற்சி பண்ணையாகவும் போயிட்டு இருக்குது.
நண்பர் பாலாஜி, அவரும் இங்கே ஆறு மாத பயிற்சியில இருந்து போனவர். அவர் பெங்களூர்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வண்டலூர்ல கொஞ்சம் நல்லா இருக்குது. என்னப்பா மனுஷன் எப்போ பார்த்தாலும் எந்திரமயமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு, அதெல்லாம் தூக்கி ஓரமா போடு, நான் ஜாலியா இருக்க போறேன்ட்டு இப்போ விவசாயம் பண்றாரு. எப்பவும் வருவாரு, எப்போ சென்னைக்கு போனாலும் வந்து பார்ப்பாரு, ஹாய் ஹாய் ஹாய்ன்ட்டு வருவாரு. மனுஷனா என்ன மாதிரி இருக்கணும்யா அப்படிம்பாரு. ஒரு மனுஷன் நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு வெளிப்படையா சொல்லிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற மனுஷன் பாலாஜி ஒருத்தர் தான். எந்த நேரமும் மனுஷனா என்ன மாதிரி இருக்கணும், சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு நம்மள யாரை பார்த்தாலும் சொல்லுவார். அப்படி ஒரு மனுஷன். அடுத்ததான் பக்கத்துலேயே சீனிவாசன் சொல்லி வண்டலூர்ல ஒரு நண்பர். அந்த பண்ணையும் இப்போ துவங்க நிலையில இருக்குது. நல்ல விரிஞ்ச மனம் உடையவங்க, எப்போனாலும் நம்ம போகலாம் வரலாம். சென்னையை சுத்தி இருக்கிற பண்ணைகள் அது. சென்னைக்குள்ளேயே கார்த்தி, ஆதிவனம் கார்த்தின்னு வீட்டு தோட்டம், காய்கறி, மாடி தோட்டம் இதெல்லாம் போட்டு கொடுத்துக்கிற தம்பி ஒருத்தர். இங்கே ஆறு மாத பயிற்சியில இருந்து போன கேசவன், கொஞ்சம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து போனவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவங்க பண்ணையில கொஞ்சம் உச்சக்கட்ட புரிதலுக்கு போய் நாங்க எதுக்கு ஊர் சுத்தணும் அப்படின்னு சொல்லி பண்ணையிலே இருக்கிறாங்க. நாம வேணா போகலாம் வரலாம் அப்படி இருக்கலாம். கேசவனோட பண்ணைகள். அடுத்தது ரொம்ப இன்னும் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான தம்பி அவரு, பாலமுருகன், ஜலகண்டபுரம், சேலத்துக்கு பக்கத்துல. இங்க இருக்கும்போதே ஆள் ரொம்ப அமைதியா இருப்பார். அவர் கவனிக்கிறாரா இல்லையான்னு கூட நமக்கு புரியாது, அப்படி இருப்பாரு. என் பண்ணையிலேயே எல்லாம் கிடைக்கும் போது நான் எதுக்கு வெளியில கால் எடுத்து வைக்கணும், நீ வேணா உள்ள கால் எடுத்து வைன்னு அவர் பண்ணைக்குள்ளே இருக்கிறாரு. இப்போ ஒரு பண்ணை வெளியில கால் எடுத்து வைக்காம உள்ளுக்குள்ளேயே ஒரு மனிதனுக்கு தேவையான, ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரியே பாலமுருகன் உருவாக்கி இருக்கிறாரு. பேசவே மாட்டார், அமைதியாவே இருப்பார், கவனிச்சுட்டே இருப்பாரு. இங்க பக்கத்துல அருண் குளித்தலையில இருக்கிறாரு. அவரு இங்க இருக்கிற நண்பர்கள் திடீர்னு வெளியில போய் ஒரு பண்ணையை பார்க்கணும்னாக்கா பக்கத்துல இருக்கிற பண்ணை குளித்தலை அருண் பண்ணை. சம்பத் லால்குடியில இருக்கிறாரு. இங்க வந்திருக்கிறாரான்னு தெரியல இப்போ. அவர் ஒரு ஐம்பத்தஞ்சு நகம் நெல் ரகங்களை எப்போதும் வருஷம் வருஷம் போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதை உணவுக்காக போடுறாரு அப்படிங்கிறத தாண்டி அது ரெண்டும் கிராஸ் பாலினேஷன், கலப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருந்து அது போட்டு ஒவ்வொரு முறையும் ஒரு ஐம்பத்தஞ்சு ரகத்தை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நெல் பயிர் பண்ணியிருக்கிற காலத்துல போனாக்க இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும் அங்க. அடுத்தது தனசுந்தர் கார்த்தி சிவகாசி, நம்ம கருப்புசாமி குழுவை சேர்ந்த அவங்களோட ஒரு சேர்ந்து கை கோத்து இருக்கிற நண்பர் அவரு. சோனா ரமேஷ், அவங்க திருநெல்வேலியில் இருக்கிறாங்க. திருநெல்வேலியை ஒட்டி இப்போ நிறைய பண்ண வந்துருது நமக்கு. இந்த தம்பி ஆறு மாசத்துல இருந்து போன பையன் வந்து உமா, உமா மகேஸ்வரன், வேதாரண்யத்துக்கு பக்கத்துல இருக்குது. அவங்க அப்பா புலவர், ஆசிரியர். ரொம்ப முன்னாடியே அவங்க அப்பா கால்நடை வளர்ப்புக்குள்ள கை தேர்ந்த நபர். கால்நடை வளர்ப்புனாக்க வேதாரண்யத்துல இப்படி எல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறாரு வைரமுத்து, கவிஞர் வைரமுத்து மாதிரி அவரும் கவிதை படிப்பாரு. அவங்க பையன் அங்கே விட்டுருந்தாரு, இன்னைக்கு வந்திருக்கிறாரு, அந்த தம்பி வந்திருக்கிறாரு, எங்கேயோ இருக்கிறாங்க எல்லாரும். இப்படி ஒரு இருபத்தி அஞ்சு பண்ணைகள் வயசுல ரொம்ப சின்ன தம்பிகளா இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும் கொஞ்சம் வயசுல கூட உள்ளவங்களா இருக்கிறாங்க. அவங்க தனக்குள்ள புரிஞ்சிருக்கிறதையும் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி மாத்தி அமைச்சுக்கிற முடியும், இந்த வளர்ந்து வரும், இந்த வேகமா வரும் இந்த சமூக பொருளாதார அரசியலுக்குட்பட்ட இந்த நிலையில நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழிகாட்ட முடியுங்கிறத வானகத்துக்கு அவங்க நம்பிக்கை அளிச்சிருக்காங்க. இதுதான் இந்த இப்போ கடந்த ரெண்டு வருஷத்துல நடந்திருக்கிற நம்ம பயிற்சி மற்றதன் விளைவா இன்னைக்கு கை காட்டி பயப்படாம அடையாளம் காட்டிட முடியும் அப்படிங்கிற அளவுல இருக்கிறது. அடுத்த ஒரு பட்டியல் தயாரில் இருக்குது. அதை நம்ம எல்லாருக்குமா சொல்றதுக்கான அந்த சூழல் அடுத்த சந்திப்புகள்ல இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பண்ணைய வேகமா இது மாதிரி தைரியமா அறிவிச்சிட முடியும். அடுத்தடுத்து இது இது மாதிரி அறிவிப்பதற்கான நிறைய பண்ணைகள் உருவாகிக்கிட்டே இருக்குது. இந்த அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட கேட்க வேண்டியிருக்கு, சொல்ல வேண்டியிருக்கு, சிலதை அவங்கள்ட்ட பேசிக்கிற வேண்டியிருக்கு. அது வேகமா நடக்கும். nammalvar தேடிய அந்த நூறு பண்ணைகள் அப்படிங்கிறது துவக்க காலத்துல இயற்கை வேளாண்மைக்குள்ள வந்த தன்னை சத்தியமங்கலம் குமாரனை, அரிச்சலூர் செல்வம், இப்படி இந்த சீனூர் மோகன சுந்தரம், இப்படி மூத்த இயற்கை வேளாண் பண்ணைகளை அடையாளம் காட்டுறதுக்கான பண்ணைகள் இருக்கு. ரொம்ப மூத்த பண்ணைகள் அது. அதை தாண்டி இப்போ இருக்கிற இளைய தலைமுறை, அடுத்த தலைமுறை, நிகழ்காலத்துல இன்னும் திருமணம் முடிக்காம இருக்கிற இளைஞர்கள் இயற்கை வேளாண்மைக்குள்ள வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த பின்னால வரக்கூடிய இந்த சமூகத்துக்கு நம்பிக்கை அளிக்கும்னு நினைக்கிறதுனால இப்படி ஒரு பட்டியலை படிச்சிருக்கிறோம். இன்னும் அந்த nammalvar கேட்ட நூறு பண்ணைகள்னாக்க அது நிறைய இருக்குது. அதெல்லாம் வேகமா வச்சிட முடியும். திருமணத்துக்கு விவசாயியா இருந்தா பொண்ணு கொடுக்க மாட்டான்னு சொல்றாங்க. இந்த தம்பிகள் துணிஞ்சு இறங்கி இருக்கிறாங்க. விவசாயியா இருந்துகிட்டு கருப்புசாமி கல்யாணம் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டாரு. கொடுக்க மாட்டாங்கும் போது அந்த இளைஞர்கள்லாம் இப்ப விவசாயம் தான் பண்றேன்னு சொல்லி இறங்கி இருக்கிறாங்க. ஒண்ணு அது. ரெண்டாவது, மருத்துவத்துல நம்ம ரொம்ப வேகமா ஒரு ஓட்டம் வெளியில ஓடி இருக்கிறோம். nammalvar சொல்லிக்கிட்டு இருந்தது வந்து மருந்தில்லா மருத்துவம் இல்ல, மரபு வழி மருத்துவம். அது திரும்ப திரும்ப நம்ம வலியுறுத்திக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குது. மருந்தில்லா மருத்துவத்தை வலியுறுத்தல, அதையும் வலியுறுத்தினாரே தவிர மரபு வழி மருத்துவத்தை தான் வலியுறுத்திக்கிட்டே இருந்தார். இந்த ஆங்கில மருத்துவம் அல்லாத மக்களுக்கு உள்ளூர் சார்ந்த மரபு வழிபட்ட அந்த மருத்துவங்கள் மக்களுக்கு போய் சேரணும், எளிய மருத்துவங்கள் மக்களுக்கு போகணும், அந்த மருத்துவங்களை நம்ம தூக்கி பிடிக்கணும் அப்படின்னாங்க. அந்த இயற்கை வேளாண்மைக்காக நம்ம கொடுத்துக்கிற பயிற்சியை தொடர்ந்தாப்புல மருத்துவத்துக்கான பயிற்சியை நம்ம தொடங்கி இருக்கிறோம். பல நண்பர்கள் மருத்துவ பயிற்சிக்காக வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதுல ரொம்ப எளிய பயிற்சிகள் போயிட்டு இருக்குது. இப்போ வெறும் உணவை நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க உடல்ல இருக்கிற எந்த நோயும் தீர்த்துக்கிற முடியும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி போயிட்டு இருக்குது. நீங்க வீட்டுல இந்த அஞ்சரை பெட்டியை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சரை பெட்டியில இருக்கிறத வச்சுக்கிட்டு நமக்கும் நம்மளுடைய கால்நடைகளுக்குமான எல்லா நோய்களையும் தீர்த்துக்கிறதுக்கான ஒரு மருத்துவ நுட்பத்தை நம்ம கத்துக்கிற முடியும். இப்படியான எளிய மருத்துவ பயிற்சிகள் தொடங்கி மாசம் ஒரு பயிற்சி நடந்துகிட்டு இருக்குது. கூடிய விரைவில் எங்க ஒரு இடத்துல vanagam ஒரு இயற்கை மருத்துவமனையை, அது இங்கேயே தொடங்கலாங்கிற எண்ணம் இருந்துகிட்டு இருக்குது. ஒரு இயற்கை மருத்துவமனையை நாம முதல் கட்டமா ஒரு பத்து தொந்தரவு படுற ஒரு நபர்களை துயரத்திலிருந்து விடுவிக்கும் வகையில அவங்க தங்க வச்சு பார்க்கும் வசதியோட அதை செய்யலாம் அப்படிங்கிற அந்த தயாரிப்புல இருந்துகிட்டு இருக்குது vanagam. மூணாவது, கல்வியில நம்ம எதையும் செய்யல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ குழந்தைகளை கூப்பிட்டு இந்த கவர்மெண்ட் யானைகள் முகாம் நடத்துற மாதிரி நாமளும் ஒரு முகாம் மட்டும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வந்து போற குழந்தைங்க சந்தோஷமா வந்து போகுது. அது எவ்வளவோ எங்கெங்கேயோ வசதி படைச்ச ஏசியில தூங்கின குழந்தை எப்படி குழந்தையா இருந்தாலும் திரும்ப என்னை எப்போ vanagam கூட்டிட்டு போவேன்னு கேட்குது. இங்க வந்துட்டாக்க பெற்றோர் வந்து கூப்பிடும்போது திரும்ப வீட்டுக்கு போக மாட்டேங்குது, நான் இங்கே இருக்கிறேங்குது. இந்த வெயில்ல இங்க இருந்த குழந்தை நான் இங்க இருக்கிறேன்னு சொல்லுது. அப்படின்னாக்கா இங்க ஏதோ ஒண்ணு கிடைக்குது, நமக்கு ஏதோ ஒண்ணு புரிஞ்சிருக்கிறத கொடுக்கும்போது குழந்தைக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்குது. ஆனா இதை முறைப்படுத்தப்பட்ட ஒரு வடிவமா நம்ம இன்னும் கொண்டுகிட்டு வரல. இன்னைக்கு அநேகமா டாக்டர் ஜீவானந்தம் நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளர் அதை தான் தொட்டு பேசுவாருன்னு நினைக்கிறேன். vanagam கூடிய விரைவில் ஒரு கல்வியில ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வர வேண்டிய தேவை இருக்கிறத உணர்ந்திருக்கிறோம். அதுக்கான முதல் கட்ட சந்திப்பு, அடுத்த கட்ட சந்திப்புகள்லாம் நடத்தி தான் அதை நம்ம அறிவிக்க வேண்டிய நெருக்கடியிலையும் இருக்கிறோம். ரொம்ப தேவையா மாறி இருக்குது. இன்னைக்கு சென்னைக்குள்ள போய் நீங்க எல்கேஜிக்கு ஒரு சீட்டு வாங்கணும் அப்படின்னாக்கா மூணு லட்ச ரூபா ஃபீஸ் கேட்குறாங்க. ரொம்ப கம்மினாக்கா முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க வருஷத்துக்கு. ஒன்னாம் கிளாஸ் போச்சாச்சுனாக்கா நீங்க ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா பணம் கட்டணுங்கிறாங்க. சாதாரணமா பள்ளிக்கூடம் தொடங்கி மூணு நாலு வருஷத்துல நடந்துகிட்டு இருக்க பள்ளிக்கூடத்துக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி ஒன்னாம் கிளாஸ் படிக்க முடியாதுங்கிறாங்க. அப்படின்னா அந்த கல்வி எதை நோக்கி போகுதுங்கிற பயம் இருக்குது. கல்வி இல்லாம போயிடுவோம், இல்லாம பண்ணிடுவாங்களோ, திரும்ப பழைய நிலைக்கு தள்ளி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குது. அப்படின்னா கற்றோரா இருக்கக்கூடிய எல்லா பெற்றோரும் தன்னுடைய குழந்தையை எப்படி நடத்துறது, குழந்தைக்கு எதை சொல்லிக் கொடுக்கறது அப்படிங்கிற அந்த வடிவத்துக்குள்ள மாறிக்கிற வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த வடிவத்தை நம்ம இறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. vanagam இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த பயிற்சிகளை வருங்காலங்கள்ல இன்னமும் nammalvar இருக்கும்போது அவர் செஞ்சார். வானகத்தின் சார்பா செஞ்சோமோ இல்லையோ, nammalvar அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஊர் ஊரா போய் கிராமம் கிராமமா போயிட்டு அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு உள்ளூர் சார்ந்து அவங்க நிலத்தை சுத்தி பார்த்து அந்த உள்ளூருக்கு என்ன தேவையோ அதை பத்தி பேசிக்கிட்டே வந்துருந்தாரு. அங்க பயிற்சி அப்படி கொடுத்துக்கிட்டே வந்திருந்தாரு. அப்படி இன்னும் விரிவடைஞ்சு vanagam தமிழ்நாடு முழுசும் பரவி பயிற்சி அளிக்கும் திட்டத்தை உருவாக்குற அந்த நிலையில இருக்குது. இப்போ நம்மளுடைய மறைவுக்கு பிறகு vanagam தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு தடுமாறாம கால் ஊனிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிருக்குது. இதுக்கு பிறகுதான் அந்த vanagam பொறுப்பேற்றிருந்த சில வேலைகளை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இனி வருங்காலங்கள்ல தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி மறு தடவை நம்ம சந்திப்போம். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வெறுமனே நம்ம கூடி கலையிறது, இல்லை இது ஒரு நம்மளுடைய பிறந்த நாளுக்கு கூடுற நிகழ்வு அப்படி இல்லாம ஒவ்வொரு முறையும் நான் சிந்திக்கிறது தான் பக்கத்துல இருக்கிறவங்க சிந்திக்கிறாங்க, பெரிய மனுஷன் சிந்திக்கிறார், சின்ன மனுஷன் சிந்திக்கிறார், எல்லா சக மனிதர்களும் நான் சிந்திக்கிற என்னுடைய எண்ண ஓட்டத்தின் வழியாகவும் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தின் வழியாகவும் ஒன்னா சேர முடியுது அப்படிங்கிற நம்பிக்கை அளிக்கக்கூடிய சந்திப்பா இது இருக்கணுங்கிறதுனாலதான் இந்த நிகழ்வை விடாம நம்ம நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு காரணமா நம்மளுடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் நம்ம காரணம் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த விதைகளை பரிமாறுகிறதுக்கும் அப்படி ஒரு காரணத்தை நம்ம முன்வைக்கிறோம். இது சந்திப்பதற்கான வாய்ப்பு. நம்ம இன்னும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய உருவாக்கிக்கிட்டு இன்னும் பல முறை வருடத்துக்கு பல முறை நம்ம சந்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இப்போதைக்கு விடைபெறேன். நன்றி.